வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. ஏன் இதை குறிப்பி குறிப்பிடுகிறேன் என்றால், அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் அவர் நடந்து கொண்ட விதம், அவர் பேசிய வார்த்தைகள் மிக உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டிருந்தார். இதில் உணர்ச்சி நிச்சயமாக நடந்திருப்பது மிக துக்ககரமான ஒரு விஷயம். அதை மிகைப்படுத்தியோ தாழ்த்தியோ சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஏன் அண்ணாமலையை பற்றி இப்போ குறிப்பிட்றேன்னா, அண்ணாமலை மாதிரி ஒரு பொறுப்பான ஒரு கட்சி, இங்கே ஒரு எதிர்கட்சிகள் அப்படிங்கிற வரிசையில் அவங்களுக்கு எம்எல்ஏ இருக்காங்களோ இல்லையோ, அவர் ஒரு பரபரப்பாக செயல்பட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பாக அவர் முன்னால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கணும், உணர்ச்சி வசப்பட்டு ரியாக்ட் பண்ணுறாரு. அதில் சொன்ன வார்த்தைகளை தான் சொல்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் அந்த வீடியோக்கள் வந்து சேரும். அதாவது அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இந்த வெங்காய பதவியில் உட்காந்துருக்கேன் அப்படின்றார். தன்னுடைய பதவி, அதாவது தமிழக பாஜக தலைவர் பதவி என்பது ஒரு வெங்காய பதவி அப்படின்னு அவர் நினைக்கிறார் அப்படின்னா ஒன்றுமில்லாத பதவின்னு அர்த்தம். அப்போ வேறு ஏதோ ஒரு ஆதங்கம் அவர் தலைவர் அண்ணாமலை பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலையிடமிருந்து வெளிவருகிறதா என்று தெரியவில்லை. இது ஒரு வெங்காய பதவி, இதில் இருக்கிறதுனால நான் மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் ரோட்டில் என்னென்னா வேறு மாதிரி பேசுவேன். சார், அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. இப்படி உணர்ச்சி வசப்படுறது அவர் எப்படி ஐபிஎஸ்ஸாக செலக்ட் ஆனாருன்னு தெரியல. அப்படி சொல்கிறதுனால மன்னிக்கணும், தப்பாக இருந்தா. இன்னொன்று, எஃப்ஐஆர்லாம் காரி துப்புற மாதிரி இருக்குன்னு தூ தூன்னு ரெண்டு முறை துப்புறாரு. எஃப்ஐஆர்கள் தமிழக காவல் தமிழ்நாடு போலீஸ் எஃப்ஐஆர் கூட எடுத்துக்கங்க, மற்ற மாநிலங்களோட விட்டுருங்க. தமிழ்நாடு போலீஸில் போலீஸ் ஸ்டேஷனில் போடுற எஃப்ஐஆர்களில் எஃப்ஐஆர்கள் போடப்படும் விதம் குறித்து அவர் அறிவார். நடைமுறை, நான் சொல்கிறது ப்ராக்டிக்கல். இதுக்கு உடனே கமிஷனரோ போலீஸ் கமிஷனரோ இல்லை காவல்துறையை சேர்ந்த நல்ல மனிதர்கள் இதுக்கு ப அவங்க செயல்பாடை பற்றி நான் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் எஃப்ஐஆர்கள் எப்படி போடப்படுறதுன்னு தெரியுமா? அரசியல் அழுத்தம், அரசியல் பின்புலம், அரசியல் புற அழுத்தம், எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் இல்லாமல் ஒரு எஃப்ஐஆர் போட முடியுமா? போட்டுருவாங்களா? மிக நன்றாக தெரிந்தும் அறிந்தும் கூராய்வும் சீராய்வும் செய்து அறிந்த காவல் ஆய்வாளர்கள் கூட எஃப்ஐஆர் உடனே போட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு இருக்க ப்ரொசீஜர், பின்னாடி இருக்க ப்ரொசீஜர் ரொம்ப லெங்க்தி ப்ரொசீஜர். எஃப்ஐஆர் போட்டால் கைது போடலாம், அப்புறம் கோர்ட்டில் நிரூபிக்கிறது, சாட்சியங்களை சேகரிக்கிறதுன்னு இந்த மிகப்பெரிய பணி அழுத்தத்தை அவங்க பண்ணுறதுக்கு ரெடி இல்லை. ரெண்டு காரணம் இருக்குது. போதிய காவலர்கள் இல்லை, அல்லது அவர்களுக்கே அது வேலை செய்ததில் பணி ஒரு தொய்வு ஏற்படுகிறது. இதெல்லாம் காரணமாக வச்சு தான் எஃப்ஐஆர்கள் தாறுமாறாக போடப்படுகிறது. எஃப்ஐஆர்கள் ஏன் இவ்வளவு ஒரு ஒரு கோர்ட்டில் போய் நிற்கிற மாதிரியே போடுறதில்லை அப்படின்னா, இவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர், இவர் இன்னும் ஆயிரத்தி எண் எண்ணூறில் வேலை பார்க்கல, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலையோ எழுபதுலையோ எண்பதுலையோ வேலை பார்க்கல. இவர் ரீசெண்டாக வேலை பார்த்தவர் தான். பத்து இருபது வருஷத்துக்குள்ள வேலை பார்த்துருப்பார். எந்த வருஷம் எனக்கு தெரியாது, பத்து இருபது வருஷத்துக்குள்ள வேலை பார்த்தாரு. பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்த ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஒரு ஸ்டேஷனில் என்ன நடக்குன்னு தெரியாதா? இவர் ஐபிஎஸ் அதிகாரி ஆகிறதுக்கு முன்னாடியே காவல் நிலையங்களில் ஒரு பணிபுரிஞ்சு அந்த பணியெல்லாம் அவருடைய என்ன ஏதோ ஒரு பீரியட்னு சொல்லுவாங்க, ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அன்னைக்கு வந்து எஸ்ஐ கீழே தான் அவங்க வேலை செய்வாங்க, பின்னாடி ஏசியாக வரலாம், எஸ்ஐ கீழே வந்து வேலை செய்வாங்க. ஏன்னா அடிப்படை அந்த நடைமுறை, அடிப்படைனா நடைமுறை, application, applied law enforce, law applied, ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அது அதை பார்க்கணும் இல்லையா? இவர் காரி காரி துப்பிட்டு அல்லது என்னை நான் சவுக்கால் அடிப்பேன், செருப்பு போட மாட்டேன், இதெல்லாம் ஒரு தலைவருக்குள்ள பேச்சு அல்ல. அவர் மீது இருக்கும் ஒரு ஒரு பொறுப்பின் காரணமாக அவர் இந்த பொறுப்பில் இருக்கிறாரு, இப்படி அவர் பேசலாமா? அவர் சொல்றார் வெங்காய பதவி. அப்போ தமிழக பாஜக தலைவர் பதவிங்கிறது ஒன்றும் இல்லாதது, ஒரு இதுக்கு லாயக்கில்லைன்னு சொல்கிறாரா? இறங்குனா வேற மாதிரி பேசிடுவேன். அட்லீஸ்ட் இவர் சீமானோட சாயல் வந்துருச்சு அவருடைய பேச்சில் குறைஞ்சபட்சம். சீமான் எப்படி பேசுகிறார் அது மாதிரி, டே நான் நான் வந்து ராம்நாடு ராம்நாடு காட்டான். அவரை அவரை வந்து நம்ம பேச்சளவில் எடுத்துக்க முடியாத ஒரு ரீச்சபிள் அதிகமாக இருக்கும் மொழியே விஷயம் ஒன்றும் இருக்காது, அது வேற. ஆனால் மிக அதிக எதிர்பார்ப்பு உள்ளதால் அண்ணாமலை இப்படி பேசுவது அத்தனை ஒரு ஒரு லீ ஒரு லீடர். எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி அவர் அண்ணாமலை சொல்கிறார், எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி நான் வந்து நின்று நாளை காலைல பத்து மணிக்கு என்ன நான் வந்து ஆறு முறை சவுக்கால் அடிப்பேன். யாருக்கு புண்ணியம்? உடனே அது வந்து ஸ்டாலினுக்கு வலிக்குமா, இல்லை உதயநிதிக்கு வலிக்குமா, இல்லை மற்ற அமைச்சர்களுக்கு வலிச்சிருமா? எஃப்ஐஆர் போட்டோம் நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவன் எத்தனை எஃப்ஐஆர் பார்த்துருக்கான், இனி அவன் தப்பிப்பானா? அவன் நடவடிக்கை நடவடிக்கையெல்லாம் இருக்காது. எஃப்ஐஆர்களுடைய நிலை என்னங்கிறத ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, இந்நாள் ஒரு ஒரு மத்தியில் ஆண்டு கட்சியினுடைய மாநில தலைவர், இங்கே இருக்கிற எதிர்கட்சிகளில் ஒரு வரிசையில் ஒருத்தர் நிற்கிறாரு, பிரதிநிதியே இல்லாட்டியும் சட்டசபையில் பிரதிநிதி இல்லாட்டியும் அவர் ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர். அவர் எஃப்ஐ இந்த தமிழ்நாட்டில் உள்ள காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர்கள் எப்படி போடப்படுகின்றன என்பதற்கு அண்ணாமலை ஒரு சாட்சியாக இருக்கிறார். ஆனால் அவர் லீடர்ஷிப் இல்லை, ஆனால் அவர் காரி தூப்புற மாதிரி தான் எஃப்ஐஆர்கள் இருக்குது. விசாரிக்க மாட்டாங்க, விசாரிக்காமலே எஃப்ஐஆர் போடுறது இருக்குது. அது என்னோட சொந்த அனுபவங்கள் வேறு இருக்குது, அது வேற. ஆனாலும் காவல்துறை மேலே ஒரு ஒரு நம்பிக்கையும் இன்னும் மிச்சம் இருக்கும் நல்லவர்களுக்காக அந்த காவல்துறையை நம்புவோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம்.